Subscribe to my channel.
வணக்கம், இன்னைக்கு AbiTv Liveல நம்ம பார்க்க போறது நெல்லை மாநகராட்சி பாளையங்கோட்டை 4வது வார்டு பகுதி மக்கள் சிமெண்ட் சாலை அமைத்து கொடுக்க கோரி திமுக கவுன்சிலர் வசந்தாவிடம் கோரிக்கை விடுத்தனர். கோரிக்கையின் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்கும் விதமாக 66 லட்சம் ரூபாய் மதிப்பில் புதிய சிமெண்ட் சாலைக்கு அனுமதி பெற்றுக் கொடுத்த திமுக கவுன்சிலர் வசந்தாவிற்கு அப்பகுதி மக்கள் நன்றிதனை தெரிவித்தனர். இந்த புதிய சிமெண்ட் சாலை அமைக்கும் பணியினை பாளையங்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் அப்துல் வகாப், நெல்லை மாநகராட்சி மேயர் ராமகிருஷ்ணன் ஆகியோர் கலந்து கொண்டு துவக்கி வைத்தனர். அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போறோம். இந்த வீடியோ குறித்த கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நெல்லை மாநகராட்சி தச்சநல்லூர் மண்டலத்துக்குட்பட்ட பாளையங்கோட்டை படப்பக்குறிச்சி 4வது வார்டு பகுதியில் புதிதாக சிமெண்ட் சாலை அமைத்துக் கொடுக்க கோரி அப்பகுதி மக்கள் திமுக மாமன்ற உறுப்பினர் வசந்தாவிடம் கோரிக்கை விடுத்தனர். கோரிக்கையின் மீது நடவடிக்கை எடுக்கும் விதமாக சுமார் 66 லட்சம் ரூபாய் மதிப்பில் சிமெண்ட் சாலைக்கான அனுமதியை பெற்றுக் கொடுத்தார் கவுன்சிலர் வசந்தா. இந்த புதிய சிமெண்ட் சாலை அமைக்கும் பணி வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் பாளையங்கோட்டை சட்டமன்ற உறுப்பினரும் மத்திய மாவட்ட திமுக பொறுப்பாளருமான அப்துல் வகாப், நெல்லை மாநகராட்சி மேயர் ராமகிருஷ்ணன் ஆகியோர் கலந்து கொண்டு 66 லட்சம் ரூபாய் மதிப்பிலான புதிய சிமெண்ட் சாலை அமைக்கும் பணியினை துவக்கி வைத்தனர். இந்த நிகழ்ச்சியில் தச்சை மண்டல சேர்மன் ரேவதி பிரபு, பகுதி செயலாளர் சையது முகைதீன், வட்ட செயலாளர் மனோகர், படப்புக்குறிச்சி ஊர் தலைவர் செல்வராஜ், பொட்டல் கனகராஜ், புதூர் ராஜா, மாணவரணி துணை அமைப்பாளர் கோட்டூர் அலியார், கோட்டூர் இஸ்மாயில், இளைஞரணி அமைப்பாளர் சிக்கந்தர், திமுக பிரதிநிதி மைதீன், துறை ஒப்பந்தக்காரர் நடராஜன், இன்சார் கணேசன் உட்பட ஊர் பொதுமக்கள் ஏராளமானோர் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டனர். பொதுமக்களின் கோரிக்கையின் மீது நடவடிக்கை எடுக்கும் விதமாக 66 லட்சம் ரூபாய் மதிப்பில் புதிய சிமெண்ட் சாலை அமைக்கும் திட்டத்தினை கொண்டு வந்த 4வது வார்டு திமுக கவுன்சிலர் வசந்தாவிற்கு அப்பகுதி மக்கள் நெஞ்சார்ந்த நன்றிதனை தெரிவித்தனர்.